நமஸ்காரம். இரண்டு சந்தர்ப்பங்களுக்குள் வேறுபாடு சொல்லுகிறேன். ஒன்று, நமக்கு ஏதோ நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது, தலைவலியாக இருக்கலாம், ஏதோ கழுத்து வலி, முதுகு வலி, லோ பேக் பெயின், வயிற்று வலி, தசைகள் இழுத்து கொண்டிருக்கலாம், ஏதோ இருக்கும். அது சட்டென்று சரியா போகாமல் ஏதோ நச்சு நச்சு என்று தொந்தரவு கொடுத்து கொண்டே இருக்கிறதுன்னு வைத்துக் கொள்வோம். அது எதனால் எதனால்னு தேடுவோம். இதனால் இருக்குமா, சாப்பாட்டால் இருக்குமா, சரியாக தூங்காதனால இருக்குமா, உடற்பயிற்சி இல்லாதனால் இருக்குமா, வெயிலா, அல்லது வெயில் மாறி மழை வருகிறதே இதனாலா, என்னென்னமோ காரணங்களை எல்லாம் தேடுவோம். சில காரணங்கள் வைத்தியர் சொல்லுவார், சில காரணங்கள் இதே நோயில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் மற்ற பேர் சொல்லுவார்கள், சில காரணங்கள் நமக்காக தோன்றும். எல்லாத்தையும் அலசி ஆராய்வோம். இன்றைக்கு இந்த காரணம் தோன்றும், நாளைக்கு இது இல்லை மற்றொன்றுன்னு தோன்றும். இந்த மாத்திரை சாப்பிட்டு பார்ப்போம், அந்த மாத்திரை சாப்பிட்டு பார்ப்போம், ஏதோ செய்து பார்ப்போம். இது எல்லாமே நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது வைத்தியர் சொல்லிக் கொண்டிருப்பார், உங்களுடைய சிம்டம்ஸ் எல்லாம் பார்த்தா இது இவ்வளவுதான், தானே 10 நாளில் சரியாகும், தானே ஒரு மாசத்தில் சரியாகும், சில நோய்கள் எல்லாம் சட்டென்று சரியாகும், 3 நாள், 5 நாள், 7 நாள், சிலதெல்லாம் நீண்ட காலமாகும். நமக்கே இளைய வயதாக இருந்தால் சீக்கிரம் சரியா போகும், கொஞ்சம் வயதாகி இருந்தால் அதிக நாளாகும், டயபெட்டிக்காக இல்லாவிட்டால் சீக்கிரம் சரியா போகும், டயபெட்டிக்காக இருந்தால் கொஞ்சம் நாளாகும். இப்படி எத்தனையோ வேறுபாடுகள் இருக்கின்றன. ஆனால் மொத்தத்தில் இதெல்லாம் நடப்பதற்குள் நிறைய ஆராய்ச்சி பண்ணி நாமே பாதி டாக்டர் ஆகி விடுவோம். ஆனால் அப்படியே சரியாகி கொண்டு வந்து அந்த நோய் சரியாக போகவிட்டதுன்னு வச்சுக் கொள்ளுங்கள். ஒரு மாசம் 2 மாசம் கூட ஆகியிருக்கலாம். சிலதெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணி சரியாக பண்ண வேண்டும், ஆகிவிட்டது, இப்ப சரியாகிவிட்டது. சரியாக போன போது இது எப்படியெல்லாம் சரியாகி இருக்கலாம், என்னென்ன அதை செய்திருப்போம். முதலில் பண்ண ஆராய்ச்சியில் 10% கூட பண்ண மாட்டோம். நோயை கண்டுபிடிப்பதற்கு எத்தனைக்கு எத்தனை முயன்றோமோ, என்னென்ன காரண காரியங்களை ஆராய்ந்தோமோ, அதில் 10ல் 1, 10% அது கூட இதற்கு முயற்சிக்க மாட்டோம். சரியாகி போய்விட்டது, வேலையை பார்ப்போம்.
நோய்வாய்ப்பட்டிருந்த போது அந்த நோய் இருக்கிறது இருக்கிறதுன்னு எல்லா வேலைக்கும் நடுவிலும் அது தோன்றிக் கொண்டே இருக்கும். சில சமயத்தில் தான் வலிக்கும், எப்போதும் வலிக்காது. வலிக்காவிட்டால் கூட அந்த நோய் இருக்கிறதுன்னு சொல்லிக்கொண்டே இருக்கும், உறுத்தி கொண்டே இருக்கும். ஆனால் அது சரியாக போன பிற்பாடு வலி இல்லை, சரியாகி போய்விட்டதுன்னு என்ன யோசித்துக் கொண்டே இருக்கிறோமா? மாட்டோம். நோய் இருக்கும்போது தான் யோசித்தோம். நோய் சரியாக போன பிற்பாடு வேலையை பார்ப்போம், யோசிக்க மாட்டோம். அது எப்படி நடந்ததுன்னு யோசிக்க மாட்டோம். அது சரியாகி போய்விட்டதே, இப்போது நாம் நன்றாக இருக்கிறோம் என்றும் சிந்திக்க மாட்டோம். இது எதற்காக இப்ப சொன்னேன்? சில மரபுகள், பழக்க வழக்கங்கள், அதெல்லாவற்றையும் ஏன் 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 என்று கேட்டுக்கொண்டே இருப்போம். நெத்திக்கிட்டுக் கொள்ள வேண்டும், ஏன்? கோயிலுக்கு போனால் வேஷ்டி உடுத்தி போனால் நல்லது, ஏன்? இப்படி இருந்தால் என்ன, அப்படி இல்லாவிட்டால் என்ன, இதெல்லாம் நிறைய கேட்போம். இதே அப்படி நடந்ததுனால ஒரு பலனை அடைந்து விட்டோம்னு வைத்துக் கொள்வோம். அதற்கப்புறம் இந்த மரபை பற்றி நாம் கேட்கவே மாட்டோம், நாமே கடைபிடித்து விடுவோம். முன்னால் அவ்வளவு கேட்டீர்களே என்றால் அது இந்த பலன் கொடுக்குங்கிறது தெரியாது, கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தேன். பலன் அடைந்த பிற்பாடு யார் கேட்பார்கள்? எத்தனை தடவை செய்ய சொன்னாலும் செய்வார்கள். நாம எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே செய்வார்கள். ஏனென்றால் பலத்தை ருசி பார்த்து விட்டனர். அதற்கப்புறம் கேள்வி கேட்க தோணாது, ஒய் ஒய் என்று கேட்கவே மாட்டார்கள். எதே போல இப்ப முன்னால் சொன்னேனே, உடம்பு சரியாகி போய்விட்டது என்று பலம், அதுதான் பயன். அந்த சக்சஸ் ஏற்பட்டு விட்டது என்றால் எப்படி சரியா போயிட்டு, ஏன் செய்ய வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும் ஒன்னும் கேட்க மாட்டார்கள். சரியாகி போய்விட்டது, சந்தோஷம். என்னென்ன செய்து கொண்டிருந்தோமோ, வைத்தியர் என்னெல்லாம் சொன்னாரோ அது ஏதோ ஒன்றுனால சரியாக போயிருக்கும். ஆனால் நாம் எல்லாவற்றையும் கடைபிடிக்க கூட தயார் பண்ணிக்கொண்டே இருப்போம். உடற்பயிற்சி தவிர பாக்கியெல்லாம் கூட கேட்போம். அது ஏனோ ஆசனம் தியானம் உடற்பயிற்சின்னு சொன்னாலே கொஞ்சம் சரியாகி போகணும் உடனே விட்டு விடுவோம். அதனால் ஒரு வேண்டுகோள், விளக்கேற்ற வேண்டுமா, கோலம் போட வேண்டுமா, வேஷ்டி உடுத்திக் கொள்ள வேண்டுமா, நெத்திக்கிட்டுக் கொள்ள வேண்டுமா, பூஜை செய்ய வேண்டுமா, இதெல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பதை கொஞ்சம் சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதை பண்ணி பாருங்கள். அதனுடைய பயன் தெரியும். பயனடைந்த பிற்பாடு நாமவே செய்ய ஆரம்பித்து விடுவோம், கேட்க மாட்டோம். பண்ணவே ஆரம்பிக்காமல் பயன் வராது.
ஒரு விஷயத்தை கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு நாம் அதை நம்பத் தொடங்கின பிற்பாடு செய்யலாம். நாம் லேசில் நம்ப மாட்டோம், அப்ப ஆரம்பிக்கவே மாட்டோம். அதை விடுத்து ஒரு ரெண்டு தடவை செய்து பார்ப்போமே, செய்தால் பயன் கிட்டிவிடும். அதுக்கப்புறம் கேட்கவே தோன்றாது. அப்போதும் லாஜிக் எங்கே லாஜிக் எங்கேன்னு கேட்க வேண்டுமா இல்லையா? யாரும் கேட்க மாட்டார்கள். அதனால் யாரிடத்திலேயாவது இந்த மரபுகளை செய்ய வேண்டும் நீங்கள் சொல்லும் போது ஓரளவுக்கு எடுத்து சொல்லலாம். ஆனால் புரிந்து கொள்ள விருப்பம் இல்லை என்றால் பெரிய ஆர்குமெண்டை வளர்த்த அர்த்தமே இல்லை. நான் செய்து பார்த்தேன், பயனடைந்தேன், சந்தோஷமாக இருக்கிறேன். நீ செய்து பார், பயன் இருந்தால் செய், இல்லாவிட்டால் விடு என்று சொல்லிவிடுங்கள். ஓரளவு விளக்க வேண்டும். அதற்கு ஒத்துக்கொள்ளாவிட்டால் பண்ணிப்பார், பயன் கிட்டும் சொல்லுங்கள். தானே பயனை அனுபவிப்பார்கள், கேட்கவே மாட்டார்கள்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.